வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இபிஎஸ்க்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவினர் முந்தா நேத்தே இபிஎஸ் உடைய வீட்டுக்கே போய் பிறந்த நாள் வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த குழுவில் தமிழக பாஜக குழுவில் யார் யார் இருந்தது? பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அடுத்து மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள், நாராயணன் திருப்பதி அவர்கள், வினோஜ் பி செல்வம் அவர்கள், இது மாதிரி பலர் அங்கே போய் இபிஎஸ் சந்திச்சு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பாஜக தொண்டர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆதங்கப்படுறாங்க. இபிஎஸ்க்கு நேரடியாக போய் வாழ்த்து தெரிவிக்கிறதுல தப்பு கிடையாது. இன்னைக்கு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கூட சமூக வலைதளத்தில் இபிஎஸ்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதனால கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில் அதனுடைய தலைவருக்கு வாழ்த்து சொல்றதுல தப்பு இல்லை. ஆனா எந்த நேரத்தில் இதை நீங்க பண்ணியிருக்கீங்க? இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் உச்சத்தில் இருந்த காலகட்டம், ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழல், எல்லாமே தொலைக்காட்சியை பார்த்துக்கு இருக்கோம். என்ன நடக்குது, நம்ம எல்லையில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தமிழக பாஜகவினர் இபிஎஸ் உடைய வீட்டுக்கு போய் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. இந்த நேரத்துக்கு இது தேவையில்லாதது அப்படிங்கிறதான் தமிழக பாஜகவினருடைய ஆதங்கமாக இருக்கு. தமிழக பாஜகவினர் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய பல விஷயங்கள் இன்னும் நிலுவையில் இருக்கு. அதுக்குள்ள இந்த பர்த்டே கிரீட்டிங் சொல்றதெல்லாம் அவசியம் இல்லை, ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிடலாம். நேரடியாக வந்து போய் வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படிங்கிறது இந்த போர் காலகட்டத்தில் அவசியம் இல்லை அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு தொண்டர்கள் சொல்கிறாங்க. தமிழக பாஜகவினர் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் நிலுவையில் இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் சொன்னாங்களே, அது என்னென்ன அப்படிங்கிறத நான் லிஸ்ட் போடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, முதல் விஷயமே, சுந்தரவல்லி போன்ற பலர் இந்திய இராணுவத்துக்கு எதிராக, பிரதமர் மோடிக்கு எதிராக தொடர்ந்து பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுந்தரவல்லி என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? நிழலும் நிஜமும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு, ட்ரம்ப் இருக்காரு, ட்ரம்ப் நின்னுக்கு இருக்காரு, பிரதமர் மோடி முட்டி போட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. யாரு? சுந்தரவல்லி. அப்போ தமிழக பாஜகவுடைய முதன்மையான நோக்கம் என்னவா தெரியுமா இருக்கணும்? இந்த நேரத்தில் இந்திய ராணுவத்துக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் இது மாதிரி பதிவுகள் போடக்கூடிய சுந்தரவல்லி மீது ஆக்ஷன் எடுத்திருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்டே உங்க கையில தானே இருக்கு. தமிழகத்தில் திமுக ஆட்சி, சுந்தரவல்லி எல்லாம் திமுகவுடைய ஆதரவாளர், சரி ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னாலும் இந்தியா முழுவதும் எத்தனை மாநிலங்களில் பாஜகவுடைய ஆட்சி, பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி நடந்துக்கு இருக்கு. அங்கே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த காவல்துறை கைது பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு. இப்போ கூட கேரளாவில் ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டாரு. ஆபரேஷன் சிந்தூரை விமர்சனம் பண்ணதாக ஒரு ஜேர்னலிஸ்ட் கைது செய்யப்பட்டாரு. யாரு கைது செஞ்சது தெரியுமா?
யார் கைது செஞ்சதுன்னா மகாராஷ்டிரா காவல்துறை கைது பண்ணாங்க. அது மாதிரி ஆப்ஷன் இருக்கு. சுந்தரவல்லியை எப்போவோ கைது பண்ணியிருக்கணும். தமிழக பாஜக இப்போ வரைக்கும் ஏன் ஸ்டெப் எடுக்கல? இதுதானே முக்கியம், இதை நீங்க பண்ணியிருக்கணும் அப்படின்னு பாஜக ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போர் காலகட்டத்தில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்னென்ன ஆக்ஷன் எடுத்திருக்கு, ஆபரேஷன் சிந்தூர்ல எத்தனை பேரை போட்டு தள்ளியிருக்கு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும், பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும், பாகிஸ்தானுக்கு நம்ம இந்தியா தாக்குதல்ல பொருளாதார இழப்பு எவ்வளவு தெரியுமா லாஸு, நாலு பில்லியன் அமெரிக்க டாலர். நாலு பில்லியன் அப்படின்னா முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதையும் பாகிஸ்தானுடைய விமான படைத்தளங்கள் பதினோரு விமான படைத்தளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தினமும் செய்தியாளர் சந்திப்புல தமிழக பாஜக சொல்லியிருக்கணும். தினமும் ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதை எடுத்து பேசியிருக்கணும். ரீசெண்ட் டயத்தில் எத்தனை செய்தியாளர் சந்திப்பை பாஜகவுடைய தலைமை கொடுத்துச்சு, கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் ஆதங்கப்படுறாங்க. இது ரெண்டு. மூணாவது என்னன்னா, திமுகவை நம்ம தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாஜக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் தொடர்ந்து நாங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் தேசிய கொடியை கையில ஏந்தி ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி வந்து போயிட்டாங்க. திமுகவுக்கு முன்னாடியே நம்ம பண்ணியிருக்கணும், பாஜக பண்ணியிருக்கணும். ராணுவ வீரர்கள் எல்லையில போரிடக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் பேரணி, தமிழக பாஜக பேரணி அப்படின்னு சொல்லிட்டு இதை நடத்திருக்கணும். ஏன் நடத்தலை? திமுக முந்திக்கிட்டாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு சான்ஸை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடாது. அண்ணாமலை இருக்கும்போது எதிர்கட்சிகளுக்கு எந்த ஒரு சான்ஸையும் அண்ணாமலை கொடுக்கல. இந்நேரம் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தா இந்நேரம் தேசிய கொடியை கையில் ஏந்தி பேரணி வந்து போயிருப்பார் அண்ணாமலை. ஸோ இது மாதிரியெல்லாம் ஏன் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணுறாங்க தமிழக பாஜக? இவ்வளவு விஷயம் இருக்குது பார்க்க வேண்டிய விஷயம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வீட்டுக்கு போய் பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம் இப்போ இல்லையே. ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சுட்டு போயிடலாம். அண்ணாமலை இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ட்வீட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, எக்ஸ் வலைதளத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, இபிஎஸ்க்கு வாழ்த்து அப்படின்னு போட்டிருக்காரு. அது மாதிரி போட்டுட்டு போயிடலாம். இந்த போர் காலகட்டத்தில் தமிழக பாஜகவினருடைய இந்த செயல்பாடுகள் எங்களுக்கு அதிருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு தமிழக பாஜகவினர் தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.